வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் Arjun. நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI ரிஜிஸ்டர்ட் Investment Advisor. என்னுடைய யூடியூப் நேம் Arjun Pangu Market. இன்னைக்கு twenty fifth September post market போட்டு பார்த்தலாம். Market வந்து கொஞ்சம் வயலண்டாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தா இன்னைக்கு வந்து ரொம்பவும் ஸ்ட்ராங் கன்சாலிடேஷன். பட் எந்த ஒரு வயலண்ட் மூமெண்ட்டும் இல்லை பேங்க் Nifty யில். Nifty யில் ஸ்லைட்லி இருந்துச்சு, பட் அது நாளைக்கு எப்படி இருக்குன்னு தான் பார்க்கணும். இப்போ Nifty யோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸு, இப்போ Market எப்படி இருக்கும், தேர்ஸ்டே அன்னைக்கு எப்படி இருக்கும், Nifty யோட OpenInterest, ஈவெண்ட்டு, இதெல்லாமே பார்த்தலாம். எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு முன்னாடி இந்த ரீசெண்டாக ஒரு மோர் தென் டென் டேஸாகவே டெய்லி ஒரு மெயில் வருது, ஆர்விஎன்எல் Share இந்த ரேட்டில் வாங்கலாமா, ஆர்விஎன்எல் Share நான் வந்து அறநூறுவாயில் வாங்கியிருக்கிறேன், ஐநூற்றம்பது ரூபாயில் வாங்கியிருக்கிறேன், இந்த இப்போ வந்து ஐநூற்றி இருபது முப்பதோ இருக்குது, இந்த ரேஞ்சில் வாங்கலாமா அப்படின்ட்டு ஏகப்பட்ட மெயில்ஸு. ஸோ இப்போ அதுக்கு வந்து ரிப்ளை கொடுத்துட்றேன். இந்த ஆர்விஎன்எல் ஷேர்ஸ் வந்து நான் ஃபஸ்ட்டு எப்போ ரெக்கமெண்ட் கொடுத்தேங்கிற ரேட்டை நான் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து எயிட்டி ஃபைவ் ருபீஸ் அரௌண்டில் ரெக்கமெண்டேஷன் கொடுத்தேன். அதுக்கப்புறம் ஒன் ஹண்ட்ரட் ஃபிஃப்டி ருபீஸில் கொடுத்தேன், டூ ஹண்ட்ரட் சிக்ஸ்டி ருபீஸில் கொடுத்தேன். லாஸ்ட்டாக நான் ரெக்கமெண்டேஷன் கொடுத்தது வந்து ஆர்விஎன்எல் வந்து நானூற்றி முப்பது ரூபாயில கொடுத்தேன். நானூற்றி முப்பது ரூபாயில கொடுத்ததுக்கப்புறம் அது அறுநூற்றி முப்பதா நாற்பதா போயிட்டு இப்போ வந்து ஐநூற்றி இருபது டு ஐநூற்றி எழுபது ப்ளஸ் கன்சால்டேட் ஆகிட்டு இருக்குது. ஓகே, இப்போ இப்போ வந்து இந்த Share வந்து வாங்கலாமா அப்படின்னு கேட்டால் கரண்ட் ரேட்டில் பை பண்ணுறதுங்கிறது கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸுங்கிறது ஒரு சப்போர்ட்டு. அந்த ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு கீழே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா நெக்ஸ்ட் சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது four hundred twenty four hundred thirty rupees. So அது வந்து ஒரு பெட்டரான பிளேஸாக இருக்கும் பை பண்ணுறதுக்கு. இல்லை ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்லேயே sustain five hundred twenty five hundred தேர்ட்டிலேயே sustain ஆகிட்டு அகைன் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் மேலே போகுது அப்படின்னா six hundred twenty twenty five ரேஞ்சில் வந்து அகைன் வந்து பை பண்ணலாம். அதாவது அது வந்து ஸ்விங் ட்ரேடுக்கு. இப்போ வந்து லாங் டேர்முக்கு வாங்கணும் அப்படின்னா four hundred thirty to four hundred ஃபிஃப்டிங்கிறது ஒரு பெட்டர் ப்ரைஸாக இருக்கும் ஆர்விஎன்எல் ஷேரை பொறுத்தவரையும். ஹையர் லெவலில் வாங்கிட்டேன் அப்படிங்கிறவங்களுக்கு ஹோல்டு பண்ணி தான் ஆகணும். ஒரு லாங் டேர்முக்கு நீங்கள் வந்து ஹோல்டு பண்ணிங்கன்னா நல்ல ரேட் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நான் ஸ்டாப்பாக ஏறிடுச்சு. எண்பது ரூபாயில இருந்துட்டு அறுநூத்தம்பது ரூபா போயிருக்குது. அப்படிங்கும்போது இது வந்து அப்படியே மேலே ஏறிட்டேவா இருக்கும். இது ஒன்றும் அவ்வளோ ஒரு ஆர்டர் வின் பண்ணிக்கிறாங்களா என்ன? அப்படி கிடையாது. இப்போ ஆர்டர் வின் பண்ணனதுக்கு அவங்களுடைய எஸ்டாப்ளிஷ் பண்ணி அதனுடைய ப்ராஃபிட் வர்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நாள் எடுக்கும். நம்ம இன்னைக்கு வாங்கிட்டு அடுத்த வாரம் மேலே ஏறணும், இன்னும் ஒரு மாதத்தில் டபுள் ஆகணும் அப்படின்லாம் வெயிட் பண்ணக்கூடாது. ஸோ மினிமம் த்ரீ இயர்ஸுக்கு ஹோல்டு பண்ணால் ஒரு நல்ல ரிட்டர்ன் வர்றதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது ஆர்விஎன்எல் ஷேரை பொறுத்த வரையும். ஸோ அந்த ஷேரை நீங்கள் வந்து four hundred thirty to four hundred fifty rupees வரும்போது கன்சிடரேட் பண்ணலாம். ஓகேங்களா? பட் ஸ்விங் ட்ரேடுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் டுவெண்ட்டிக்கு மேலே போச்சுன்னா அகைன் நான் வந்து ரெக்கமெண்டேஷன் கொடுப்பேன் ஸ்விங் ட்ரேடுக்கு. இப்போ வந்து ஆர்விஎன்எல் ஷேரில் நான் எதுவும் தொடலை. ஓகேங்களா? ஓகே, இப்போ போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட்டுக்கு வந்துடலாம். எஸ்டர்டே யூஎஸ் மார்க்கெட்டை பொறுத்தவரையும் அங்கேயும் வந்து எந்த ஒரு பிக் மூவ்மெண்ட் எதுவும் கிடையாது. ஸ்லைட்லி ஹையில் தான் க்ளோஸ் ஆயிருக்குது. அதாவது டவ் வந்து point two percent, S and P five two five percent, Nasdaq index point five percent வந்து ஹையில் தான் க்ளோஸ் ஆயிருக்குது. அங்கே வந்து கன்சியூமர் கான்ஃபிடன்ஸ் டேட்டா வந்து அது ஒரு பெட்டராக தான் வந்துருக்குது. ஸோ யூஎஸ் மார்க்கெட்டு ஒரு பெரிய ஒரு ரேலி இல்லை. ஓகேங்களா? அதை ஃபாலோ பண்ணி இன்னைக்கு ஏசியன் மார்க்கெட் இருந்துச்சு. ஜாப்பனீஸ் இன்னைக்கு இன்னைக்கு ஸ்லைட்லி வந்து ப்ராஃபிட் புக்கிங் வந்துருக்குது. You know இந்த லாஸ்ட் த்ரீ டு ஃபோர் டேஸில் வந்து more than three percent increase ஆயிடுச்சு ஜாப்பனீஸ் நிக்கி. அதனால slightly profit booking point two percent டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. Hang Seng index point seven percent ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. எஸ்டர்டே வந்து ஃபோர் பர்சன்ட் ஹையில் இருந்துச்சு. இன்னைக்கு மார்னிங் கூட டூ பர்சன்ட் ஹையில் இருந்துச்சு. பட் க்ளோசிங்ல வந்து கொஞ்சம் செல்லிங் ப்ரெஷர் வந்துருக்குது ஹேங்சங்கில். Shanghai one point five percent ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. கிஃப்டி Nifty ஃப்ளாட்டாக தான் இண்டிகேட் பண்ணிட்டு இருந்துச்சு. பட் நம்ம Nifty ஓப்பன் ஆனது ஸ்லைட்லி நெகட்டிவ்ல ஓப்பன் ஆச்சு. Twenty five thousand nine hundred around slightly நெகட்டிவ்ல வந்துட்டு அகைன் வந்து டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் வந்து பிரேக் பண்ணிட்டு டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட்க்கு மேலே இன்னைக்கு வந்து ஃபர்ஸ்ட் டைமாக வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. அதாவது Nifty பொறுத்தவரையும் இந்த ரீசெண்ட் ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இடத்துல ஸ்ட்ராங்காக கன்சால்டேட் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா அகைன் ஒரு ரேலி வந்துச்சு அப்படின்னா ஒரு பிக் ரேலி வருது. மறுபடியும் அந்த இடத்துல ஸ்ட்ராங்காக கன்சல்டேட் ஆகிட்டு இருக்குது, மறுபடியும் அங்கேருந்து ஒரு பெரிய ரேலி வருது. ஸோ இதுதான் வந்து ஃபாஸ்ட்டாக நடந்திருக்குது. இப்போ வந்து twenty five thousand eight hundred to twenty six தௌசண்டில் இந்த வீக் பூரா லாஸ்ட் வீக் கூட சஸ்டெயின் ஆகிட்டு இருக்குது. ஸோ இப்போ வந்து நாளைக்கு வந்து மந்த்லி எக்ஸ்பிரி ஷார்ட் கவரிங் வருமா, ஷார்ட் கவரிங் வந்து twenty six thousand one hundred two ஹண்ட்ரட்னு போகுமா அப்படிங்கிறத நம்ம வந்து வெயிட் பண்ணி பார்க்கணும். இல்லை லாங் அன்வைண்டிங் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? பேங்க் Nifty பொறுத்தவரையும் இன்றைக்கி வந்து fifty four thousand to fifty four thousand one hundred எந்த ஒரு மூவ்மெண்ட்டுமே இல்லை பேங்க் Nifty பொறுத்தவரையும். இன்றைக்கி வந்து ஆப்ஷன் செல்லருங்களுக்கு இன்றைக்கி வந்து ஒரு பெட்டரான நாளாக இருந்திருக்கும். ஓகேங்களா? ஃபைனலாக Sensex two hundred fifty five points ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது, eighty five thousand one hundred seventy. Nifty sixty three points ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது, டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் ஃபோரில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ஓகேங்களா? Sensex உம் Nifty யும் அந்த மைல் ஸ்டோனுக்கு மேலே வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. Mid cap and small cap point five percent டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. என்னங்க Nifty ஏறிட்டு இருக்குது, Sensex ஏறிட்டு இருக்குது, ஆனால் எங்களுடைய போர்ட்ஃபோலியோ எதுவுமே ஏற மாட்டேங்குது, டவுனில் இருக்குது அப்படிங்கிற உங்கள் மைண்ட் வைஸ் கேட்குது. என்னுடைய போர்ட்ஃபோலியோ அப்படி தாங்க இருக்குது. ஏன்னா மிட் கேப் அண்ட் ஸ்மால் கேப்பில் வந்து அதிகமாக நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிறோம். மிட் அண்ட் ஸ்மால் வந்து இந்த லாஸ்ட்டு ஃபிஃப்டீன் டேஸாகவே எந்த ஒரு மூவ்மெண்ட்டுமே இல்லை, டவுனில் க்ளோஸ் ஆகிட்டு இருக்குது. அதனால நம்மளுடைய போர்ட்ஃபோலியோ வந்து ஏறாது, டவுனில் தான் இருக்கும். இப்போ வந்து ப்ளூ சிப், அதாவது லார்ஜ் கேப் ஸ்டாக் மட்டும்தான் ஏற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. லார்ஜ் கேப்லேயே வந்து Nifty ஃபிஃப்டியில் ஐம்பது ஸ்டாக் இருக்குது. அந்த ஐம்பது ஸ்டாக்லாம் ஏற கிடையாது, ஜஸ்ட் ஒரு நாலு ஸ்டாக் அஞ்சு ஸ்டாக்கை மட்டும்தான் வச்சுட்டு மார்க்கெட் ஏற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. ஓகேங்களா? அதனால நம்ம போர்ட்ஃபோலியோ நாம் வந்து ரிவ்யூலாம் பண்ண தேவையில்லை. மிட் அண்ட் ஸ்மால் ஒரு நாளைக்கு ரேலி வரும். அப்போ வந்து இந்த ப்ளூ சிப் லார்ஜ் கேப் எல்லாமே வந்து சஸ்டெயின் ஆகிட்டு இருக்கும். ஓகேங்களா? ரைட்டு. செக்டார் வைஸ் பார்க்கும்போது நீங்கள் power, metal, media point five percent to two percent ஹையில் க்ளோஸ் ஆகுது. F M C G, P S U bank, I T point five percent to one percent around டவுனில் க்ளோஸ் ஆகுது. இதுதான் பிறகு போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட்டு. இப்போ இருக்கிற இம்பார்ட்டன்ட் நியூஸ் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, செப்டம்பர் தேர்ட்டியத் அன்னைக்கு செபியோடைய போர்டு மீட்டிங் இருக்குது. இந்த போர்டு மீட்டிங்கில் நிறைய டாபிக்ஸ் வந்து பேச போகிறாங்க. அது வந்து அப்ரூவ்டு கொடுக்க போகிறாங்க. அதில் வந்து பர்டிகுலராக ஒரு ரெண்டு மூணு டாபிக் பார்க்கணும் அப்படின்னா, அந்த டெரிவேட்டிவ்ஸ் அந்த டெரிவேட்டிவ்ஸ்க்கு வந்து ஃபியூ மந்த் பிஃபோர் வந்து கன்சல்டேஷன் பேப்பர் கொடுத்துருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ லாஸ்ட் வீக் வந்து என்னாச்சு, ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க, எஃப்என்டோவில் வந்து நிறைய பேர் லாஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க நைன்டி த்ரீ பர்சன்ட் அப்படின்னு சொல்லி அதனுடைய ரிப்போர்ட் வந்திருக்குது. இப்போ வந்து SEBI வந்து ப்ரொப்போசல் கொடுத்துருந்தாங்க. அதாவது எஃப்என்டோவில் வந்து வால்யூம் ட்ரேட் பண்ணுறவங்களோட எண்ணிக்கை குறைக்கிறதுக்காக அதனுடைய கான்ட்ராக்ட் சைஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதா சொல்லியிருந்தாங்க. அதுக்கு வந்து அப்ரூவ்டு கொடுப்பாங்க அப்படின்னு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. எந்த மாதிரியான அப்ரூவ்டு கொடுப்பாங்க அப்படின்னா, லைக் ஒரு எஃப்என்டோ ட்ரேட் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு லாட் பை பண்ணுறீங்க அப்படின்னா இப்போ வந்து seven lakhs to eight lakhs அதனுடைய மார்ஜின் வேல்யூ இருக்குது, கான்ட்ராக்ட் வேல்யூ. இப்போ வந்து ஃபிஃப்டீன் லேக்ஸ் டு டுவெண்ட்டி லேக்ஸுக்கு அந்த கான்ட்ராக்ட் வேல்யூ வந்து இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்க. சம் ரெஸ்ட்ரிக்ஷன் எல்லாமே கொண்டு வர போகிறாங்க டெரிவேட்டிவ்ஸில். அதுக்கு வந்து அப்ரூவ்டு போர்டு மீட்டிங்கில் கொடுப்பாங்க அப்படின்னு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. அதுக்கு அடுத்ததாக வந்து அல்கோ ட்ரேடிங்க்கு சம் ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுக்க போகிறாங்க. இன்னொரு முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, எங்களுக்கு அதாவது இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசருங்களுக்கு அவங்களோட ரெகுலேஷனில் சம் சேஞ்சஸ் பண்ண போகிறாங்க. அதாவது ரிலாக்ஸ் பண்ண போகிறாங்க. அதாவது qualification, net worth, compliance report இதெல்லாமே வந்து ஹியூஜாக வச்சுருக்கிறாங்க இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசருக்கு. இதை வந்து ரிலாக்ஸ் பண்ணுறதுக்காக கன்சல்டேஷன் பேப்பர் கொடுத்துருந்தாங்க. அது லாஸ்ட் மந்த்து முடிஞ்சிருச்சு. ஸோ அதுக்கு வந்து அப்ரூவ்டு கொடுப்பாங்க அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பும் நாங்களாம் இருக்கிறோம்னு வச்சுக்காங்களேன். அதுக்கடுத்து வந்து போர்ட்ஃபோலியோ மேனேஜ்மெண்ட் அவங்களுக்கும் வந்து சம் ரிலாக்ஸேஷன் கொடுக்கறதா சொல்லியிருக்கிறாங்க. எஃபிஐ ஃபாரின் போர்ட்ஃபோலியோ இன்வெஸ்டர்ஸ் அவங்களுக்கும் வந்து சம் ரிலாக்ஸேஷன் கொடுக்கறதா வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ வர செப்டம்பர் தேர்ட்டியத் அன்னைக்கு செபியோடைய போர்டு மீட்டிங்கை ரொம்பவும் வந்து ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. ட்ரேடர்ஸ் கிடையாது நாங்கள், ஓகேங்களா? ஓகே, அதுக்கு அடுத்ததான் வந்து Brent crude seventy five dollar per பேரலுக்கு இருக்குது. டாலர் இண்டெக்ஸ் ஒன் ஹண்ட்ரட், அதாவது ஒன் இயர் லோவில் இருக்குது. Ten year bond yield three point seven ஃபைவ்ல இருக்குது. கோல்டு வந்து ஆல் டைம் ஹை வந்து பிரேக் பண்ணிட்டு போயிட்டே இருக்குது. ரெண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபது ரூபா அவுன்ஸுக்கு இருக்குது. ஓகேங்களா? அதாவது இப்போ இந்த ரீசெண்டாக அந்த பட்ஜெட்டில் வந்து அவங்க வந்து எக்ஸைஸ் டியூட்டி வந்து குறைச்சாங்க. அது குறைச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம அதாவது ஒரு பவுனுக்கு வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா டு மூணாயிரரூவா குறைஞ்சிச்சு ரேட்டு. சப்போஸ் அது குறைக்காம இருந்திருந்தாங்கன்னா இன்றைக்கி வந்து அறுபதாயிரத்துக்கு மேலே கிராஸ் ஆயிருக்கும். ஓகேங்களா? இப்போ வந்து ஐம்பத்தி ஆறாயிரம் ஐம்பத்தி ஆறாயிரத்தி இரநூறு முந்நூறுரூவா இருக்குது ஒரு பவுனு. ஓகேங்களா? ரைட். இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கும்போது யூஎஸ் ஃபியூச்சர் ஃப்ளாட்டாக ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. யூரோப் Market ஒரு சொல்லிக்கிற மாதிரியான மூவ்மெண்ட் இல்லை. எஃப்ஐஎஸ் டேட்டா நான் அப்டேட் ஆகலை. சிக்ஸ் ஓ கிளாக் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறேன் அந்த வீடியோ. ஓகே, யா அப்டேட் ஆயிடுச்சு. டுவெண்ட்டி ஃபிஃப்த் செப்டம்பர் அப்டேட் ஆயிடுச்சு. F I S nine hundred seventy three குரோருக்கு வந்து செல் பண்ணிக்கிறாங்க. Domestic one thousand seven hundred seventy eight குரோருக்கு வந்து பை பண்ணிக்கிறாங்க. ஓகேங்களா? ரைட். இப்போ ஓவரால் நம்ம Market எப்படி இருக்குது? நம்ம என்ன சொன்ன மாதிரி தான் Market வந்து ஒரு ஸ்ட்ராங்காக கன்சால்டேட் ஆகிட்டு இருக்குது டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் அரௌண்டில். இங்கேருந்து ஒரு ரேலி வந்துச்சு அப்படின்னா another two hundred to two hundred fifty points ஏறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இப்போ இருக்கிற ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது twenty six thousand two hundred fifty, support அப்படின்னு பார்க்கும்போது twenty five thousand eight hundred. So இந்த ரேஞ்சுக்குள்ளே Market வந்து மூவ்மெண்ட் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது நாளைக்கு வந்து மந்த்லி செட்டில்மெண்ட். அதாவது இன்றைக்கி வந்து பேங்க் Nifty அப்படிங்கும்போது பேங்க் Nifty ஸ்பாட்டுக்கு மட்டும் தான் செட்டில்மெண்ட்டு. பட் நாளைக்கு வந்து ஸ்டாக் வைஸ் வந்து செட்டில்மெண்ட்டு. இப்போ ஹெச்டிஎஃப்சி பேங்க் ஏறி இருக்குது, ஐசிஐசிஐ பேங்கு, ரிலையன்ஸு, டிசிஎஸ், இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து செட்டில்மெண்ட். அப்படிங்கும்போது அந்த ஸ்டாக்குடைய லாங் அன்வைண்டிங், ஷார்ட் கவரிங் அது வரும்போது அதனுடைய இம்பேக்ட் Nifty யில் வரும். ஆனால் நாளைக்கு வைலண்ட் மூவ்மெண்ட் இருக்கிறதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. பட் பார்க்கலாம். ஆப்ஷன் ரைட்டர்ஸ் வந்து மோஸ்ட்லி வந்து கண்ட்ரோல் பண்ணிடுறாங்க. எஸ்டர்டே ஃபின் Nifty கண்ட்ரோல் பண்ணாங்க, இன்னைக்கு பேங்க் Nifty கண்ட்ரோல் பண்ணாங்க, நாளைக்கு Nifty யும் கண்ட்ரோல் பண்ணுறாங்களாங்கிறது தெரியல. அது தெரிஞ்சிடும் எப்படி மணி பதினொன்று பன்னெண்டு மணிக்கெல்லாம் எப்படி கண்ட்ரோல் பண்ணுறாங்களா இல்லை வயலண்ட் மூவ்மெண்ட் வருதா அப்படிங்கிறது தெரியும். எப்படி தெரியும் அப்படின்னா OpenInterest OpenInterest ஒரு சிக்னிஃபிகண்ட் OpenInterest nearby ஸ்ட்ரைக்கில் இல்லை அப்படின்னா வயலண்ட் மூவ்மெண்ட் வரும். இல்லை அப்படின்னா அட் the மணி இப்போ டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட்ல ட்ரேட் ஆகிட்டு இருக்குது, twenty six thousand call and put ரெண்டுமே சேர்ந்து மோர் தென் ஹண்ட்ரட் ருபீஸுக்கு மேலே இருக்குது அப்படின்னா வயலண்ட் மூவ்மெண்ட் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? அதாவது மணி பன்னெண்டு மணிக்கு மேலே. அதனால் அந்த ப்ரீமியம் OpenInterest இதை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம் மூவ் வயலண்ட் மூவ்மெண்ட் வருமா இல்லை Market வந்து ஒரு கன்சால்டேட்டில் தான் இருக்குமா அப்படிங்கிறது. ஓகேங்களா? ரைட். வேற இன்னைக்கு என்ன இம்பார்ட்டன்ட் நியூஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இன்னைக்கு வெனஸ்டே, நோ, இன்னைக்கு எந்த ஒரு இம்பார்ட்டன்ட் ஈவெண்ட்டும் கிடையாது. தேர்ஸ்டே தான் இருக்குது. யூஎஸ்ல இருந்து ஜிடிபி வருது, இனிஷியல் ஜாப்லெஸ், ஃபெட் சேர்பர்சனுடைய ஸ்பீச் இருக்குது. இது எல்லாமே வந்து தேர்ஸ்டே. நமக்கு வந்து ஃப்ரைடே அன்னைக்கு அது இம்பேக்ட் இருக்கும். ஓகேங்களா? ஓகே, இப்போ டெக்னிக்கலாக என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம்.
இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது ஆர்விஎன்எல் ஷேரோடைய டே கேண்டில் பார்த்துட்டு இருக்கிறோம். ஆர்விஎன்எல் ஷேரை பொறுத்தவரையும் அதாவது நான் ஸ்டாப்பாக ஏறிட்டு six hundred and forty seven rupees all time high அங்கே மார்க் பண்ணிவிட்டு இப்போ வந்து இந்த ரேஞ்சில் வந்து கன்சால்டேட் ஆகிட்டு இருக்குது. இது எப்போ அப்படின்னா ஜூலை, ஆகஸ்ட்டு, செப்டம்பர் இந்த மூணு மாதமாக வந்து இந்த ரேஞ்சில் வந்து கன்சால்டேட் ஆகிட்டு இருக்குது.
ஓகே, இப்போ இருக்கிற சப்போர்ட் என்ன அப்படின்னா five hundred rupees. Five hundred ருபீஸுக்கு கீழே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா இந்த கன்சால்டேஷன் பேஸ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த கன்சால்டேஷன் பேஸ் தான் நெக்ஸ்ட் சப்போர்ட். அதனால ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸை வாட்ச் பண்ணிக்காங்க. இதுக்கு கீழே இருந்துச்சு அப்படின்னா இந்த ரேஞ்சில் வந்து கன்சால்டேட் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஸோ இங்கேருந்து பவுன்ஸ் ஆகலாம். இல்லை இங்கேயே சப்போர்ட் எடுக்குது அப்படின்னா இங்கேருந்து பவுன்ஸ் ஆகலாம். பட் அகைன் நான் வந்து ரெக்கமெண்டேஷன் கொடுப்பேன். எப்போ கொடுப்பேன் அப்படின்னா six hundred and thirty six hundred forty ருபீஸுக்கு மேலே தான் வந்து அகைன் வந்து நான் ரெக்கமெண்டேஷன் கொடுப்பேன். ஓகேங்களா? அது வந்து ஸ்விங் அலர்ட்டுக்கு. பட் நீங்கள் வந்து long term and short term hold பண்ணுறவங்க ஹோல்டு பண்ணுங்கள். அகைன் ஒரு டிக்ளைன்ஸ் வந்துச்சு அப்படின்னா ஆட் பண்ணலாம். ஓகேங்களா? இப்போ நான் பார்த்துருக்கிறது Nifty யோடைய OpenInterest. Nifty யோட ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டை பொறுத்தவரையும் எங்கேயுமே வந்து சொல்லிக்கிற மாதிரி உண்டான OpenInterest இல்லை. டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் காலில் ஸ்லைட்லி அதிகமாக இருக்குது. Twenty five thousand nine hundred புட்டில் slightly அதிகமாக இருக்குது OpenInterest. ஓவராலாக வந்து புட்டில் தான் வந்து OpenInterest அதிகமாக இருக்குது. ஸோ நாளைக்கு வந்து டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் ஃபிஃப்டிக்கு மேலே சஸ்டைன் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் புட் ஆப்ஷனில் OpenInterest இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது Nifty யோடைய ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கேண்டில் வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். அதாவது last three o'clock around வந்து ஆல்மோஸ்ட் செவன்ட்டி பாயிண்ட்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குது ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கேண்டில். ஸோ இந்த ரேலி கண்டினியூவாக இருக்குமா அப்படின்னா டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் தேர்ட்டிக்கு மேலே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சுன்னா twenty six thousand one hundred one hundred fifty வரையும் கூட போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இப்போ இருக்கிற சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது ஓவராலாக ஸ்ட்ராங் சப்போர்ட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா twenty five thousand eight hundred ஃபிஃப்டிலேருந்து twenty five thousand eight hundred seventy five இதுதான் வந்து ஸ்ட்ராங் சப்போர்ட்டாக இருக்கும். Twenty five thousand eight hundred ஃபிஃப்டிக்கு கீழே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சுன்னா ஒரு வீக்னஸ் எதிர்பார்க்கலாம். ஸோ Market வந்து அவுட்லுக் வந்து ரொம்ப புல்லிஸாக இருக்குது. ஓகேங்களா? இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது பேங்க் Nifty யோடைய ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கேண்டில். பேங்க் Nifty யும் வந்து அவுட்லுக் வந்து நல்லாவே இருக்குது. இப்போ வந்து தேர்ஸ்டே வந்து ஃபிஃப்டி ஃபோர் தௌசண்ட் டூ ஹண்ட்ரடுக்கு மேலே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சுன்னா ஃபர்தராக வந்து ஒரு ரேலி எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். Fifty four thousand five hundred வரையுமே எதிர்பார்க்கலாம். சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது fifty three thousand nine hundred fifty then fifty three thousand seven hundred fifty இதுதான் வந்து சப்போர்ட்டாக இருக்கும். ஓகேங்களா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்டுகளுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.